இன்று மார்கழி 15. மார்கழி காலத்துல பனிக்காற்று மெதுவா நம்ம உடலை தொட்டாலும் அந்த பனியை விட மனசை குளிர வைக்கிறது தான் ஆண்டாளின் திருப்பாவை. நாம இப்ப பார்க்க போறது திருப்பாவை 15வது பாசுரம். இது வெறும் தூங்குற தோழியை எழுப்புற பாட்டு இல்ல, நம்ம எல்லோருக்குள்ளேயும் இருக்கிற சோம்பேறித்தனத்தை, அகங்காரத்தை, நான் நினைக்கிற எண்ணத்தை மெல்ல மெல்ல உடைக்கிற பாசுரம் தான் இந்த திருப்பாவை 15வது பாசுரம். வாங்க ஒவ்வொரு வரியோட ஆழமான விளக்கத்தை பார்க்கலாம். Welcome to கந்தர் யுகம் channel. இன்னும் தூங்குறவங்க யாரு? அந்த தூக்கம் என்ன மாதிரியான தூக்கம்? எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ? ஆண்டாள் தோழிய இளங்கிளின்னு அழைக்கிறாங்க. இது வயசு குறைவு என்பதற்காக இல்ல, மனசு இன்னும் மென்மையா பக்குவமடையாத நிலைய சொல்றது. இன்னும் உறங்குதியோன்னு கேட்டா உடல் தூக்கம் மட்டும் இல்ல, அறிவின் தூக்கம், பக்தியின் சோம்பலை குறிப்பிடுது. ஆண்டாள் கேக்குறாங்க, இவ்வளவு நல்ல நேரத்துல கூட உன் மனசு விழிக்கலையா? நாங்க அழைக்கிற குரல் உனக்கு எரிச்சலா தோணுதா? சில்லென்று அழையன் மீன் நங்கை மீர் போதருகின்றேன். தோழி சொல்றா, என்னை இப்படி சில்லுன்னு கூப்பிடாதீங்க, நான் இப்பவே எழுந்து வரேன். இதுல ஒரு சின்ன அகங்காரம் இருக்கும். நீ சொல்ற வார்த்தைகள் உண்மையா இல்ல பழக்கமா? வள்ளையுன் உன் கட்டுரைகள் பண்டேயுன் வாயறிதும். ஆண்டாள் சொல்றாங்க, உன் வார்த்தைகள் எல்லாம் எங்களுக்கு புதுசில்ல, நீ இதையே முன்னாடி பல முறை சொல்லிருக்க. நாம எல்லோரும் உண்மையா சேர்ந்துட்டோமா? எல்லோரும் போந்தரோ போந்தார் போந்து எண்ணிக்கொள். எல்லோரும் வந்தாச்சா? நீயே எண்ணிப்பார். பக்தியில ஒவ்வொருத்தருக்கும் பொறுப்புண்டு. யாராவது வராம இருந்தா பரவாயில்ல அப்படின்னு நினைக்க கூடாது. யார நாம பாட போறோம்? வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடலோர் எம்பாவாய். இங்க ஆண்டாள் கண்ணனை அறிமுகப்படுத்துறாங்க. தீமையை அழித்தவன், எதிரிகளை தோற்கடித்தவன், ஆனாலும் அதே சமயம் எளிமையான மாயவன்னு அழகா சொல்றாங்க. அப்படிப்பட்ட கண்ணனை ஒன்றாக சேர்ந்து பாடுவோம்னு அழகா நம்ம எல்லாரையும் அழைக்கிறாங்க. இந்த திருப்பாவை 15வது பாசுரம் நமக்கு சொல்ற பாடம் என்னன்னா, பக்தி என்பது வார்த்தை இல்ல, அது ஒரு நடவடிக்கை. நான் வரேன்னு சொல்வது போதாது, உண்மையிலே எழுந்து வரணும். எனக்கு தெரியும்னு அகங்காரம் இருந்தா கண்ணன் கதவு திறக்க மாட்டாரு. ஒன்றுபட்ட மனசோட தாழ்மையோட செயலில் இறங்கினால்தான் பரமாத்மா நமக்கு அருகில் வருவாரு. இந்த ஆன்மீக பயணம் இன்னும் தொடரணும்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி திருப்பாவையோட இந்த தெய்வீக பயணத்துல எங்க கூட நடங்க. நாளைக்கு இன்னும் ஒரு ஆழமான பாசுரத்தோட மீண்டும் சந்திப்போம். அருளேலோர் எம்பாவாய். நன்றி மக்களே.